அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய முப்பத்தி ஐந்தாவது கிளையை பார்ப்போம். ஈமானினுடைய முப்பத்தி ஐந்தாவது கிளையாக சொல்கிறார்கள் அஸ் ஜகாத். ஜக்காத் கொடுப்பது என்பது ஈமானினுடைய முப்பத்தி ஐந்தாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள். நாம் இந்த ஜக்காத்தை பற்றி குரானிலே பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்து ஜகாத், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், வ ஆத்து ஜகாத், இன்னும் ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஏறத்தாழ எண்பத்தி இரண்டு இடங்களில் அல்லாஹ் தஆலா இவ்வாறு சொல்லி காட்டுகிறான். எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இவ்வாறு தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்பதாக சொல்கிறானோ அங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா ஜக்காத்தையும் சேர்த்து சொல்கிறான். காரணம், தொழுகைக்கு அடுத்தவாறு நாம் கருத வேண்டிய ஒரு முக்கியமான அமலாக ஜக்காத் என்பது இருக்கின்றது. ஹதீஸ்களிலும் இவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு அடுத்தவாறு முக்கியத்துவத்தை ஜக்காத்திற்கு கொடுத்தார்கள் என்று இந்த ஆயத்தின் வழியாகவும் ஹதீஸ்களின் வாயிலாகவும் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவேதான் இந்த காதி ஐயாத் அவர்கள் அவர்கள் கூறியதாக இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தொழுகைக்கு அடுத்தவாறு இந்த ஜக்காத்தை பதிவு செய்கிறார்கள். ஈமானில் முப்பத்தி ஐந்தாவது கிளையாக இந்த ஜக்காத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய உம்மத்திற்கு, உம்மத்தை முஹம்மதியாவினர்களுக்கு இந்த ஜக்காத் என்பதை ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்குகிறான். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு இந்த ஜக்காத்தை கடமையாக்குகிறான். அதிலே அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்குகிறான், ஹுதூமின் அம்வாலிஹிம் சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறார், ஹுதூமின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களுடைய செல்வங்களில் இருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள். துதஹிருஹும் வ துஸக்கீஹிம், அத அவர்களுடைய அந்த செல்வங்களை நீங்கள் தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களிடமிருந்து நீங்கள் ஜக்காத்துகளை வசூலியுங்கள். வஸல்லி அலைஹிம், இன்னும் அவர்களுக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், ஸலவாத் சொல்லுங்கள், அவர்களின் மீது நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி சொல்லுகிறான். சொல்லிவிட்டு கூறுகிறான், இன்ன ஸலாத்தக சகனுல் லஹும், உங்களுடைய இந்த துஆ என்பது அவர்களுக்கு மன நிம்மதியானதாக இருக்கும், அவர்களுக்கு நிம்மதி தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இந்த ஜக்காத்தை கொடுப்பதின் மூலியமாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை பெறுகின்றோம், அவர்களுடைய துஆவை நாம் பெறுகின்றோம். அதை கொண்டு நம்முடைய மனம் என்பது அமைதி பெறுகிறது என்பதாக இந்த ஆயத்தை கொண்டு நம்மால் தெரிய முடிகின்றது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஜக்காத்தை நாம் அனைவர்களும் நம் கொடுக்கின்ற சக்தி பெற்றிருந்தால் தர வேண்டும் என்பது நம்மால் மறுக்க முடியாத ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஜக்காத் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கும் பொழுது சொல்கிறார்கள், ஜக்காத் என்றால் தூய்மைப்படுத்துவது.
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்னது போன்றுதான், துதஹிருஹும் வ துஸக்கீஹிம், அந்த ஜகாத்தை கொடுப்பதின் மூலியமாக அவர்களுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துகிறான் அல்லாஹ். அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவேதான் இந்த ஜகாத் என்ற வாய் வார்த்தைக்கு தூய்மைப்படுத்துவது என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இன்னும் சில சில நபர்கள் சொல்கிறார்கள், இந்த ஜகாத்தை தருவதின் மூலியமாக அவரின் செல்வத்திலே இருக்கின்ற அழுக்குகள் நீங்குகிறது, அவர் செல்வத்திலே இருக்கின்ற அசுத்தங்கள் நீங்குகிறது. இந்த ஜகாத் என்பது கொடுத்ததின் மூலியமாக அவருடைய செல்வம் தூய்மை அடைகிறது என்பதாக நம்மால் பார்க்க முடிகின்றது. ஜகாத் என்பதை பார்க்கும் பொழுது தங்கம், வெள்ளி, ஒருவர் சேர்த்து வைத்திருக்கின்ற பணம், இன்னும் வியாபார பொருட்கள், கால்நடைகள், காய்கனிகள், தானியங்கள் ஆகிய இந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் ஜக்காத் என்பது கொடுக்க வேண்டும், கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயங்களுக்கு ஜக்காத் என்பது ஆஹ் நிசாப் என்ற ஒரு அளவை சொல்வார்கள். அந்த அளவை அடைந்தால்தான் அவர் ஜக்காத் என்பது கொடுக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. இந்த தங்கத்திற்கு பார்க்கும் பொழுது பத்து பவுன் அஞ்சு கிராம், அதாவது சுமார் எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் ஒருவரிடத்தில் இருந்தால் அவர் அந்த தங்கத்திற்கு ஜக்காத் என்பது கொடுக்க வேண்டும். அதிலே நாற்பதில் ஒரு பங்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். வெள்ளியை பார்க்கும் பொழுது சுமார் அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் ஒருவரிடத்தில் வெள்ளி இருந்தால் அவர் அந்த வெள்ளிக்கு ஜக்காத் என்பது அவர் வைத்திருப்பதில் நான் நாற்பதில் ஒரு பங்கு ஜக்காத் தர வேண்டும். இவ்வாறு அவர் வைத்திருக்கின்ற செல்வம் என்பது பொருள்கள், செல்வங்களை சேமித்து வைக்கும் பணங்கள் என்பது அது வெள்ளியில் அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் வெள்ளியினுடைய விலைக்கு ஈக்குவலாக வந்துருச்சுன்னா, அதற்கு தோதுவாக வந்து விட்டால் அவர் அந்த செல்வத்திற்கு ஜக்காத் என்பது நாற்பதில் ஒரு பங்கு தர வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். வியாபார பொருட்களுக்கும் அவ்வாறு நாற்பதில் ஒரு பங்கு ஜக்காத் தர வேண்டும். காய்கனிகள், தானியங்களுக்கு அது வானம் பார்த்த பூமியிலே விளையக்கூடியதாக இருந்தால் அதற்கு பத்தில் ஒரு பங்கு ஜக்காத் தர வேண்டும். அதாவது மழையை கொண்டு விளைச்சல் ஏற்படுகின்ற ஆஹ் தானியங்களாக இருந்தால் அதற்கு பத்தில் ஒரு பங்கு ஜக்காத் தர வேண்டும். நீர் பாய்ச்சல் செய்யப்பட்டு விளையப்படுகின்ற பொருட்களாக இருந்தால் அதற்கு இருபதில் ஒரு பங்கு ஜக்காத் தர வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். அதுவும் இந்த தானியங்கள், காய்கனிகளுடைய அளவிலே நிசாப் என்பதை பார்க்கும் பொழுது ஒருவரிடத்தில் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோகிராமிற்கு மேலாக தானியங்கள், ஒரு குறிப்பிட்ட தானியம் இருந்தால் அவர் அதற்கு ஜக்காத் தர வேண்டும் என்பதாக சட்டம் எடுக்கிறார்கள். இந்த ஜக்காத்தினுடைய அளவை பார்த்து விட்டோம். இந்த ஜக்காத்தினுடைய மகத்துவம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பார்க்கும் பொழுது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆஹ் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் ஜக்காத்தை கொடுப்பதன் மூலியமாக உங்களுடைய செல்வம் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அதை ஒரு நஸ்ரானி கேட்கிறார். ஒரு நஸ்ரானி அதை கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், நான் என்னுடைய செல்வத்துக்கு நான் ஜக்காத் கொடுக்கின்றேன், அதை கொண்டு என்னுடைய செல்வம் பாதுகாப்பாக இருக்குமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆஹ் கொடுக்கலாம், நீங்கள் கொடுங்கள் என்பதாக சொல் சொல்லிவிட்டார்கள். எனவே அந்த நபர், அந்த நஸ்ரானியாக இருந்த அந்த நபர், இஸ்லாத்தை ஏற்காத அவர், அவர் தன்னுடைய செல்வத்திற்காக ஜக்காத்தை கொடுத்து விட்டார். பிறகு அவர் நபி ஸல்லல்லாஹு அவர் எண்ணுகிறார், நாம் நம்முடைய பொருட்களோ வெளியூருக்கு வியாபாரத்திற்காக சென்றிருக்கிறது. அது பாதுகாப்பாக அல்லாஹ் ஜக்காத்து கொடுத்தால் பாதுகாப்பேன் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த செல்வம் பாதுகாப்பாக மீண்டும் என்னிடம் வந்துவிட்டால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்து ஈமான் கொள்வேன், அவர்கள் கையை பிடித்து முஸ்லீம் ஆகி விடுவேன். ஆனால் அது பாதுகாப்பாக வரவில்லை என்றால் நான் வாள் ஏந்தி நபி அவர்களை கொல்லுவேன் என்பதாக அந்த நபர் சபதம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். சிறிது நாள் செல்கிறது. அவருடைய அவருக்கு அந்த அவருடன் சேர்ந்து வியாபாரங்களுக்கு பொருளை அமு அனுப்பி வைத்த அனைத்து வணிகர்களுக்கும் ஒரு கடிதம் வருகிறது. மொத்த மொத்த வணிகர்களுக்கும் சார்பாக ஒரு கடிதம் வருகிறது. அவர்களுடைய செல்வங்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது வழியிலே வழிப்பறி கொள்ளையர்களினால் கொள்ளையிடப்பட்டு விட்டது, எல்லா செல்வங்களும் அஹ் திருட்டு போகிவிட்டது என்பதாக அந்த கடிதங்களே வருகிறது. இதை பார்த்து அந்த நபர் மிகவும் கோபம் அடைந்து, நான் ஜக்காத் கொடுத்து விட்டேன் என்றாலும் என் செல்வம் பாதுகாக்கப்படவில்லை என்பதாக அவர் கோபம் அடைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வாள் ஏந்தி செல்கிறார். சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்நபருக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்திலே அவருடைய அவர் நியமி அவர் நியமித்த அவரின் செல்வத்திற்காக நியமித்த ஒருவர் வந்து அவர் எழுதுகிறார். அந்த கடித கடிதத்திலே சொல்கிறார், எஜமானரே, நம்முடைய செல்வம் என்பது நான் அதை கொண்டு வந்திருக்கும் கொண்டு வந்து கொண்டே இருக்கும் பொழுது என்னுடைய சோம்பேறித்தனத்தின் காரணமாக சிறிது நான் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்பதாக நம் கூட்டத்தை விட்டு பிரிந்து தனியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். பிறகு நான் சென்று ஓய்வை முடித்து விட்டு திரும்புகிறேன். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வருகிறது. என்னுடன் வந்த அனைவர்களுடைய செல்வமும் திருட்டு போகிவிட்டது, மாறாக என்னுடைய செல்வம் நம்முடைய செல்வம் மட்டும் திருட்டு போகாமல் இருக்கிறது என்பதாக அந்த கடிதத்திலே எழுதி வை எழுதியிருக்கிறார். அதை பார்த்துவிட்டு அந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே விரைந்து வந்து நபி அவர்களின் கையை பிடித்து ஈமான் கொள்கிறார். இதிலே நாம் பார்க்க வேண்டிய விஷயம், ஒருவர் ஜக்காத்தை கொடுப்பதின் மூலியமாக அவருடைய செல்வம் என்பது பாதுகாக்கப்படுகிறது என்று இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் அறிய முடிகிறது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஜக்காத்தை நம் வாழ்நாளில் சரிவர கொடுக்க வேண்டும். ஒருவர் இந்த ஜக்காத்தை கொடுக்காவிட்டால் நாளை மறுமையில் அவருக்கு பல்வேறு விதமான அதாபுகள் இருக்கிறது என்பதாகவும் குரானிலேயும் ஹதீஸ்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது முடிகிறது. அல்லாஹ் தாலா சொல்கிறார், யௌம யுஹ்மா அலைஹிமா. அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை ஆஹ் தங்கங்களையும் வெள்ளிகளுக்கும் ஜக்காத்து தராமல் இருந்த நபர்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், யௌம யுஹ்மா அலைஹிமா ஃபீ நாரி ஜஹன்னம். அல்லாஹ் தாலா அந்த ஜக்காத்து கொடுக்காமல் தங்கம் வெள்ளிகளுக்கு ஜக்காத்து கொடுக்காமல் சேர்த்து வைத்தார்கள் அல்லவா, அந்த தங்கம் வெள்ளிகளை அல்லாஹ் நெருப்பிலே நரக நெருப்பிலே போட்டு சூடாக்கி மறுமை நாளிலே ஃபயுகுவா பிஹா, அதை கொண்டு அல்லாஹ் சூடி சூடிடுவானாம். அந்த கொடுக்காமல் இருந்த நபருக்கு அவர் சேர்த்து வைத்த அந்த தங்கம் வெள்ளியவே நரகத்தில் போட்டு சூடுபடுத்தி அவருக்கு சூடிடுவானாம். எங்கு எங்கு என்று பார்க்கும்போது அல்லாஹ் தாலா சொல்கின்றான், ஜிபாஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அவர்களுடைய நெத்தியில் நெற்றியிலும் அவருடைய விலா எலும்பிலும் இன்னும் அவருடைய முதுகிலும் அல்லாஹ் தாலா சூடிடுவானாம். இதற்கு விளக்கத்திலே விளக்க உரைகளிலே இமாம்கள் எழுதுகிறார்கள், ஜுனூபுஹும் அவர்களுடைய நெத்தியிலே அல்லாஹ் எதற்காக சூடிடுவான் என்றால் அவர் ஜக்காத்தை தர முடியாது, தர வேண்டுமா என்று அவர் நெற்றி சுளித்திருப்பார் அல்லவா, அதற்காக அவர் நெற்றியிலே சூடிடப்படும். இன்னும் அவர் ஜக்காத்தை மறுப்பதற்காக திரும்புவார் அல்லவா, அப்பொழுது அவருடைய விலா எலும்பிலே சூடிடப்படும். இன்னும் அவர் திரும்பி சென்ற பொழுது ஜக்காத்தை கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டு திரும்பி செல்லும் பொழுது, முதுகை காட்டி செல்லும் பொழுது அவர் சென்றதின் காரணமாக அவரின் முதுகின் மீது சூடிடப்படும் என்பதாக இமாம்கள் பதிவு செய்கிறார்கள். இவ்வாறு அல்லாஹ் தாலா அம்மனிதரை அவருடைய செல்வத்தை கொண்டே சூடிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுவானா, ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும், இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேர்த்து வைத்த அந்த பொருள்கள். ஃபதூக்கு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேர்த்து வைத்த இந்த பொருள்களை நீங்கள் சுவைத்து பாருங்கள். நீங்க சேர்த்து வச்சீங்களா உலகத்துல, ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் சேர்த்து வைத்தீர்கள், அதுதான் அதுதான் இந்த பொருள், அதிலிருந்து தான் நான் உங்களை சூடிடுகிறேன், இதை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சூடிட்டு சொல்லுவானா. இப்படிப்பட்ட மோசமான நிலைகளுக்கு அல்லாஹ் நம்மை ஆளாக்காமல் பாதுகாத்து அருள் புரிவானாக. இன்னும் நம்முடைய வாழ்நாள்களிலே ஜக்காத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் சரிவர அல்லாஹினுடைய ஹக்கை நிறைவேற்றும் பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இன்னும் வாழ்நாளிலே அனைத்து மக்கள்களுக்கும் சதகா செய்து அதை கொண்டு இறை நேசத்தை இறை நெருக்கத்தை பெறுகின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் தருவானாக. வா.